ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து நம்ம நிறைய சாமி படம் வீட்டில் வைக்கிறோம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைரக்ஷன்ல வைக்கிறோம். இப்போ நான் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். நீங்க வேற எந்த சாமி படம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சான்சஸ் கிடைக்கல. இப்போ கடைகள்லாம் இருக்கும், எல்லா இடத்துலயுமே வந்து ப்ராப்பரா அவங்களால வந்து பூஜா ஷெல்ஃப் மாதிரி வைக்க முடியாம கூட போகலாம். அவங்களுக்கு இது ரொம்ப நல்ல அருமையான விஷயமா இருக்கும். அதே மாதிரி வீட்லயும் சரி, ஆஃபீஸா இருந்தாலும் சரி, எங்க வேணாலும் வைக்கலாம். இப்போ வந்து காமதேனு சிலை பார்த்திருப்பீங்க. காமதேனு படத்திலேயே வந்து அந்த பசுலயே வந்து நிறைய சாமி படம் இருக்க மாதிரி இருக்கும், கூட கன்றுவோட இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த காமதேனு சிலைய உங்களோட வீட்டுல நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல பிளேஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல அத்தனை செல்வங்களும் வாரி வழங்கும். இப்ப நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல ஆஹ் நீங்க வந்து சிலை மாதிரி ஸ்டாச்சு மாதிரி கிடைச்சிருந்ததுன்னா அது நீங்க வைங்க. சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா பிக்சர் வந்து நல்ல பெரிய பிக்சரா நீங்க அப்படியே பார்த்தாலே வந்து உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பா நம்ம இருக்கிறோன்றது நீங்க அந்த படத்தை பாக்குறப்பயே நீங்க சென்ஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ஃப்ரேமோ இல்ல பிக்சர் பிரிண்ட் அவுட் எடுத்தோ அந்த இடத்துல வந்து பிளேஸ் பண்ணுங்க. நீங்க சும்மா கூகுளே சர்ச் பண்ணி பாருங்க, காமதேனு போட்டோ பிக்சர்ஸ் அப்படின்னு போட்டு பாருங்க, நிறைய வரும். அதுல நீங்க ஒரு படத்தை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நீங்க இந்த இடத்துல வைங்க. காமதேனு அப்படின்னாலே வந்து லக்ஷ்மி அம்சம் உண்டான விஷயம்தான். ஸோ நம்ம இந்த இடத்துல காமதேனு சிலை வைக்கிறது நல்ல ப்ராஸ்பரிட்டியை உண்டு பண்ணும். அதுவும் வந்து அந்த ஸ்டாச்சுக்குள்ளேயே நிறைய சாமி படம் இருக்கிறதெல்லாம் வச்சீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கு. நான் உங்களுக்கு இங்க ஒரு பிக்சர் எடுத்து வச்சிருக்கேன், அது காட்டுறேன். இங்க பாருங்களேன், தெரியுதான்னு பாருங்க. ஓகே, இந்த மாதிரி போட்டோ வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து நீங்க வந்து பிரிண்ட் பண்ணியோ இல்ல ஸ்டாச்சுவா இருந்ததுன்னா ஸ்டாச்சுவா அந்த இடத்துல வச்சு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அந்த இடத்துல வந்து டெய்லியும் ஒரு பூவும் ஒரு விளக்கும் வந்து அந்த இடத்துல வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா அங்க நல்ல ப்ராஸ்பெரிட்டி இருக்கும். நான் இங்க வந்து மும்பைல நிறைய கடைகள்ல பாத்திருக்கேன். வெளியே போறோம் ஏதாவது ஒரு கடைக்குனாலே அந் இந்த சிலை வந்து அங்க இடத்துல இல்லாம இருந்தாதான் வந்து அதிசயம். அத்தனை பேருமே அவங்க அவங்க இதுல வச்சிருக்காங்க. அத்தனை கடையிலயும் நல்லாதான் கூட்டம் இருக்கு, நல்லாதான் சேல்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க உங்களோட வீட்டுல வைங்க, கடைகள்ல வியாபாரம் பண்ற இடத்துல, ஃபேக்டரியில, இந்த பர்டிகுலர் நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல வைங்க. அந்த இடத்துல ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன் அப்படின்னாலே வந்து ஈசானிய மூலை தான். ஸோ நீங்க கரெக்டா நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்லயே வைக்க முடியல அப்படின்னா கூட ஃபார் எக்ஸாம்பிள் நார்த் ஈஸ்ட் இந்த கார்னர் வச்சுக்கோங்களேன், நார்த்லயும் வைக்கலாம் ஈஸ்ட்லயும் வைக்கலாம். மொத்தத்துல அந்த சைடுல நீங்க வச்சு பாருங்க. நீங்க வச்சுட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் வீக்ஸ்ல வந்து மாற்றம் வந்து ரொம்ப நல்லா பார்ப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு நான் இவ்வளோ சொன்னதுக்கு உண்டான ரீசன் புரிய ஆரம்பிச்சிடும். Thank you.